அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 56 இறைவார்த்தை 11. கடவுளையே நம்பி இருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன், மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? பிரியமானவர்களே, இந்த நாளில் எந்த ஒரு மனிதனையும் நம்பி என்னுடைய வாழ்க்கை கிடையாது. இறைவனை மட்டுமே நான் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சாதாரண மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று தைரியமாய் சொல்லக்கூடிய வார்த்தை இது. இந்த நாளில் நாம் ஒவ்வொருவருமே தைரியமாய் இருப்போம். ஆண்டவரே எனக்காக இருக்கின்றார், அவரை மட்டுமே நம்பி இருக்கின்றேன். ஆகையால் சாதாரண மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும், அவரை மீறி அவனால் எதை செய்து முடிக்க முடியும் என்று இறைவன் மீது வைத்த நம்பிக்கையை அசைவுறாதபடி நிலைத்து நிற்போம். நான் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், எதை பற்றியும் எதற்காகவும் அஞ்ச மாட்டேன் என்று உறுதியான தைரியத்தோடு இருப்போம். இறைவன் நமக்காக செயலாற்றுவார். ஆமேன். God bless you.